தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய கூட்டத்தை சென்னையில் நடத்தி முடித்துவிட்டு நானும் நம்முடைய தொல் திருமாபர்களும் மற்றவர்களும் இங்கே வந்திருக்கிறோம் நேற்று வந்தால் நேற்று நாம் அந்த கூட்டத்தை கூட்டி பல்வேறு கருத்துக்களை ஆலோசனைகளை எல்லாம் வழங்கியிருக்கிறோம் முக்கியமான ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றியிருக்கிறோம் என்ன என்பது உங்களுக்கும் தெரியும் அடுத்த ஆண்டு நாம் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய தமிழ்நாடு தேர்தலை அடிப்படையாக வச்சு வாக்காளர் பட்டியலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எஸ்ஐஆர் என்ற ஒரு திட்டத்தை அவர்கள் மையப்படுத்தி சீராய்வு என்ற பெயரில் ஒரு தீய செயலை சதி செயலை தேர்தல் ஆணையம் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறது ஆக அதை தடுப்பதற்கான முயற்சியில் நம்முடைய அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து பேசி தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம் அங்கே உரையாற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நேர்மையாக தேர்தலை நடத்த வேண்டும் உண்மையான வாக்காளர் பட்டியல் அவசியம் என்ற கருத்தை வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள் அது மட்டுமல்ல அதுக்கு உரிய அவகாச காலத்தை கொடுக்கணும் பதற்றமில்லாத சூழலில் தான் அதை செய்யணும் அப்படி இல்லாமல் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் முழுமையான திருத்தப் பணிகளை செய்ய தேர்தல் ஆணையம் நினைக்கிறது அதற்கு காரணம் உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கான தந்திரம் அது அதைத்தான் பீகார் மாநிலத்தில் செஞ்சாங்க இப்போ மற்ற மாநிலங்கள் செய்வதற்கான முயற்சிகளை ஈடுபட்டு இருக்கிறாங்க பீகாரில் இதை செஞ்சப்போ தொடக்கத்திலேயே தமிழ்நாட்டிலிருந்து இருந்து முதல் எதிர்ப்பு குரலை நாம் தான் பதிவு செஞ்சிருக்கிறோம் அது மட்டுமில்ல மக்களவையினுடைய எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் இயக்கத்தினுடைய இளம் தலைவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய திரு ராஜீவ்காந்தி அவர்கள் அதேபோல் பீகாரினுடைய இளம் சிங்கமாக இருக்கக்கூடிய தேஜஸ்வி அவர்களும் அந்த எஸ்ஐஆருக்கு எதிராக அந்த மாநிலத்தில் ஒரு பெரிய புரட்சியை செஞ்சாங்க அதை தொடர்ந்து உயர் உச்ச நீதிமன்றத்தில் தா தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தேர்தல் ஆணையம் அதற்குரிய பதிலை சொல்லலை உரிய விளக்கத்தையும் சொல்லலை பீகார் மாதிரியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்றும் சில மாநிலங்களையும் செய்ய நினைக்கிறாங்க அதை தடுத்து நிறுத்தத்தான் நாம் அனைத்து கட்சி கூட்டத்தை நேற்றைக்கு கூட்டி தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம் நாம் நடத்தின கூட்டத்துக்கு கூட இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அதில் பங்கேற்கலை இன்னும் ஓரிரு கட்சிகள் அதில் பங்கேற்கலை தேர்தல் ஆணையத்தில் இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அதுக்காக நான் உள்ளபடியாக அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன் எதிர்கட்சித் தலைவராக இருக்கக்கூடிய திரு பழனிசாமி அவர்கள் இதில் கூட இரட்டை வேடத்தை காட்டியிருக்கிறார் பாஜகவுக்கு பயந்து தேர்தல் ஆணையத்தோட நடவடிக்கையை எதிர்க்க பழனிசாமி பயப்படுகிறார் அதே நேரத்தில் அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு அறிக்கையும் அவர் வெளியிட்டிருக்கிறார் இன்று பத்திரிகையில நீங்கள் பார்த்துருக்கலாம் எதை காட்டுகிறது தேர்தல் ஆணையத்தோட நடவடிக்கையில் பழனிச்சாமி அவர்களுக்கு சந்தேகம் இருக்கிறது தான் இது காட்டுகிறது ஆனால் அவரால் வெளிப்படையாக இதை எதிர்க்க முடியல தான் பாஜகவுடைய பாதம் தாங்கி பழனிசாமி என்பதை நொடிக்கி ஒரு முறை அவர் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறார் நான் உறுதியாக சொல்கிறேன் பாஜக எப்படிப்பட்ட சதி செயலை செய்தாலும் அவங்களால் தமிழ்நாட்டில் எதுவும் செய்ய முடியாது என்பதை அழுத்த திருத்தமாக நான் குறிப்பிட விரும்புகிறேன் அதனால தான் தங்களுடைய திட்டங்கள் தமிழ்நாட்டில் எதுவும் எடுபட மாட்டேங்குது எங்கள் அந்த ஆத்திரத்தில் தான் நம்ம மேலே இருக்கக்கூடிய வன்மத்தில் வன்மத்தில் தான் இப்போ என்ன பேசுகிறாங்க அதில் குறிப்பாக மாண்மீக பிரதமர் மோடி அவர்களே போய் பீகார் மாநிலத்தில் போய் என்ன பேசியிருக்கிறார் தான் எல்லாருக்குமான பிரதமராக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர் மோடி அவர்கள் ஆனால் அங்கே போய் என்ன பேசுகிறாருன்னு சொன்னால் தமிழ்நாட்டை காட்டி பீகாரில் வெறுப்பு பேச்சை பேசியிருக்கிறார் வந்தாரை வாழ வைக்கக்கூடிய தமிழ்நாட்டை எல்லோருடனும் சகோதரத்தோடனும் பழகக்கூடிய நன்மை பற்றி இந்த மண்ணில் வாழக்கூடிய எல்லோருக்கும் நல்லா தெரியும் கடந்த ஒன்றாம் தேதி வெளியாகி இருக்கக்கூடிய தினத்தந்தி நாளிதழில் கூட பீகார் மாநிலத்தை சேர்ந்த மக்கள் அழைத்திருக்கக்கூடிய பேட்டியை நீங்களாம் பார்த்துருப்பீங்க அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே பெருமையாக இருக்கிறது தமிழ்நாடு எப்படியெல்லாம் எங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி தருது தங்களுடைய வாழ்க்கை தரத்தை எப்படியெல்லாம் உயர்த்தி இருக்குதுன்னு மிக தெளிவாக பீகார் மக்கள் தமிழ்நாட்டில் வந்து பணிபுரியக்கூடிய தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பீகார் மக்கள் பேசியிருக்கிறார்கள் ஆனால் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பீகாரில் வாக்கரசியலுக்காக அங்கே போய் நாடகத்தை நடத்தியிருக்கிறார்கள் நான் கேட்கிறேன் மாண்மிகு பிரதமர் மோடி அவர்கள் பீகாரில் பேசின அதே கருத்தை இந்த தமிழ்நாட்டில் வந்து பேச முடியுமா பேசுவாரா பேசுவதற்குரிய தைரியம் இருக்கிறதா என்ற கேள்வியை தான் நான் கேட்க விரும்புகிறேன் ஆக யார் என்ன சதி செஞ்சாலும் எத்தனை அவதூறுகளை மீது பரப்பினாலும் எவ்வளவு போலி செய்திகளை எல்லாம் அவர் உருவாக்கினாலும் நான் தெளிவோடு சொல்லுகிறேன் எங்கே நம்முடைய தோல் திருமாவர்கள் குறிப்பிட்டதைப் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சி நிச்சயம் அமையும் அமையும் என்று நான் இந்த நேரத்தில் அன்றைக்கு எல்லா சேனல்லையும் சொல்லுகிறேன் எல்லா டிவியிலையும் எல்லா சேனல்களையும் திராவிடமான டூ பாயிண்ட் ஜீரோ ஆட்சி அமைஞ்சது என்ற செய்தி தான் வரப்போகிறது அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் ஆக தமிழ்நாட்டு மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையின் காரணமாக இதை நான் இங்கே தெளிவோடு சொல்ல விரும்புகிறேன் ஆக ஏழாவது முறையாக கழகம் ஆட்சி அமைய நீங்கள் எல்லாம் உறுதுணையாக உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று நான் அந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் தமிழ்நாட்டை கொத்தடிமை அதிமுகவில் மீட்டிருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தமிழ்நாட்டை பாஜக அதிமுகமிருந்து பாதுகாக்கக்கூடிய தேர்தலாக அமையப்போகிறது எனவே கலைஞருடைய உடன்பிறப்புகளாக இருக்கக்கூடிய நீங்கள் நிரூபிக்க வேண்டும் அதற்கான வெற்றிக்கு நீங்கள் உழைக்க வேண்டும் இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் மணமக்கள் கிட்ட நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் நீங்கள் அடைந்திருக்கக்கூடிய பெயர் ஒருவேளை தமிழில் அழைக்க முடியாத நிலையில் இருக்கலாம் ஆனால் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் மனையின் மீது நான் வைத்திருக்கக்கூடிய பாசத்தின் காரணமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் தமிழ் உணர்வை தமிழகத்தில் உருவாக்குங்கள் அதற்கு நீங்கள் உறுதியை தர வேண்டும் என்ற அந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு புரட்சிக்கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்து சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டர்களாய் மணமக்கள் எல்லா நன்மைகளையும் பெற்று வாழுங்கள் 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்